மூளை விட்டு போச்சு அம்மா சுட்ட வேலையில சத்த பொல்ல முத்துன்னு பாயிரம் பின்னால வந்த மண்ண சூப்பராட்ட செய்கிறோம் உனக்குன்னு வந்து வாடி நீ தான் எனக்கு வேணும் கண்ணு மூடி திறந்த புத்தா நீ மட்டும் தான் காணும் மைமா என் மைமா உனக்கு என் மைமா
மாமே உனக்கு தாமா ஐமா பேரு தாண்டா அஞ்சலு.
கபினி புதிட்டட நெஞ்சிலே என் மைமா பேரு தாண்டா அஞ்சல.
என் மூத்திரம் வந்துச்சு என்
ஐயா அடிச்சுக்கினா கடை போயிருந்தீங்க.
மூஞ்சி பரவு மூதேவி.
ஐயோ எம்மா மரக்காராணி அம்மா,
ஏய் மகாராணிடா.
அதான் மரக்காராணி அம்மா.
ஏய் நாட்டு மகாராணி.
அம்மா நான் உன்னை உள்ள தள்ளி நல்லா குமுறோ குமுறுன்னு குமரிக்கிறேம்மா.
ஆ ஆ குமுறாதப்பா, வெட்டிடு.
ஆ வெட்டிட்டுமா?
ஆ ஆ
முதல்ல அத்தை சேரேன் நான். ஏம்மா என்னம்மா கேட்ட?
டேய் என்னடா காலதாமதம்?
ஆ எப்படியா மைக்கில் பேசுறியா?
டேய் யார பார்த்து என்ன கேக்குற?
ஆ அம்மா உன்னை பார்த்து அந்த மாதிரி கேட்பனா?
என்னடா காலதாமதம்?
தேவதையே. ஆ
என்ன காலதாமதம் கேட்டேன். என்னடாச்சி?
ஐயோ ஐயோ வந்தது இல்லாம என் கை.
ஆ காரணம்?
ஐயோ அம்மா இது நான் பெரிய கூத்தா போச்சு அம்மா எனக்கு.
ஆ என்னடா கூத்து?
நான் என்ன சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன்.
ஆ என்னடா?
ஏம்மா எனக்கு கல்யாணம் ஆகி எங்க மாமியார் வீட்டுல இருந்து என்னை மறுவிருந்துக்கு கூப்பிட்டாங்க ஏம்மா.
ஆ மறுவிருந்துக்கு கூப்பிட்டாங்க, போகணும் இல்லவ?
ஐயோ என் மாமியார் என்ன கூப்பிட்டாங்களோ இல்லையோ, மாமியார் கூப்பிடுறாங்களோ சொல்லிட்டு நான் மறுவிருந்துக்கு ரெடியாக கிளம்பி நிற்கிறேன்.
ஆ சொல்லிட்டு கிளம்பியிருக்க.
ஏம்மா நான் நேரா கிளம்பிட்டேம்மா மாமியார் வீட்டுக்கு.
ஆ கிளம்பிட்ட.
நேரா போனேன் எங்க மாமியார் வீட்டுக்கு.
ஆ போன உடனே ஆ உட்கார வச்சு.
மாமியார் வீட்டுக்கு போனான்னு எங்க மாமியார் வீட்டுக்குள்ள வச்சு என்ன நடு வீட்டுல உட்கார வச்சு ஒரு பெரிய தலைவாழையில வச்சு தந்து போடுறாங்க.
ஆமா.
ஏம்மா எங்க மாமியார் போட்ட வேலை வாயில அவ்வளோ பெருசுக்குது.
டேய் என்னடா சொல்ற?
ஆ வாழை இலமா அப்போதான் நான் நினைக்கிறேன், அடடியே வாழை இலையே அவ்வளவு பெருசுக்குது, நம்ம மாமியார் பரவாயில்ல பேசு.
ஆ விளக்கமா பேசு. ஆ ஆ ஆமா. ஏய் சரி, கை பவன் எங்க காட்டுற?
ஏய்
அந்த பக்கம் காட்டணும்.
அது பெத்து வச்சாருங்க நச்சுக்கின்னு அவெல்லாம் காத்துல உட்காந்துக்கிறேன்.
ஆ காத்துட்டு இருக்க.
ஏம்மா நேரா எங்க மாமியார் ரூமுக்கு போனாங்க.
எங்க?
ஏய் ரூமுக்கு, ஏய் அக்கா ரூமுக்கு.
டேய் சி ரூம்டா அது.
ஆ வாயில வரலாம் உரி தேடியா.
டேய் சி ரூம்டா. ஆ
ஆ தேவதை தேவதை
யார பார்த்து என்ன கேக்குறான்? தேவதையா?
நேரா ரூமுக்கு போயிட்டு எங்க மாமியார் பெரிய சட்டி வச்சிருக்கிறாங்க.
போயிட்டு சட்டி
எங்க மாமியார் சட்டிலே தராங்க பலகாரத்தை.
பலகாரம்
எங்க மாமியார் சட்டி அந்த வச்சு
அவ்வளவு பெருசாக்குது.
ஐயோ அந்த சட்டி பார்த்தா ஆசை வந்து போச்சு.
ஆசை வந்துருச்சு.
அடடியே சட்டி பெருசாதான் இருக்குது, பலகாரம் வைத்தாக்கிற மாதிரி இருக்குது.
ஆ எங்கடா காட்டுற?
நான் மாமியார் செஞ்சு வச்சிரு பலகாரம் எனக்கு ஒரு புடி புடிச்சலான்னு சொல்லிட்டு அவளா உட்காந்துக்கிறேன் அம்மா.
ஆ ஆ உக்காந்து இருக்க.
நேரா இந்த சட்டி உள்ள கை விட்டாங்க.
கை விட்டுட்டு ஆ
கை விட்டா ரெண்டு களிமுத்து எத்தி அள்ளின்னு வைக்கிறாங்க அம்மா.
களிமுத்தியா? என்னடா சொல்ற?
ஒரே டென்ஷன் ஆகி போச்சு.
ஆ
தூக்கி வச்ச ஏழைய மாமியார் மூஞ்சில கோச்சின்னு போய் நேரா மாமியோட சினிமாவில் போய் உக்காந்துட்டேம்மா.
ஆமா உக்காந்துட்டேன்.
நேரா என் மொண்டாட்டி வரா.
வராங்க.
ஏங்க ஏங்க அம்மா என்னமோ தெரியாம செஞ்சு போட்டாங்க, வாங்க சாப்பிட்டு படுங்கன்ற.
ஆ ஆமா. ஆ
உம்மால போட்டி பழு பழு என் மொண்டாட்டி கிட்டா.
என்னது? யார கேக்குற?
நான் என் மொண்டாட்டி கிட்ட கேட்கறேன்.
ஏய் சீ, கை பவன் அப்படி காட்டு.
ஏம்மா தவற எடுக்கிற கதை யார்கிட்ட சொல்றேன், அதனால உங்ககிட்ட தான் வர முடியும்.
ஆ சரிடா.
ஏம்மா என் மொண்டாட்டி கிட்ட கேட்டேன் பாரியா, மொண்டாட்டி கோச்சுன்னு போய் கம்மன் பத்துட்டா.
ஆ பத்துட்டாங்க.
ரெண்டாவது வந்து என் மாமியார் வரா.
வராங்க.
என் மாமியார் எப்படி வரா?
மறுப்புள்ள சாப்பிடலன்னு வராங்க.
வராங்க.
ஆ
ஏ இதுவா இதுவா ஐயோ வா பாத்துக்கலான்றாங்க.
எங்க எங்கடா
என் மொண்டாட்டி
எங்க கூப்பிடுறாங்க?
என் மாமியார் வா சாப்பிட கூப்பிடுறாங்க.
ஆ
நீ களிமுத்து போட சாப்பிடணுமா கேட்ட பாரு.
ஆ கிடையாது.
இது களிமுத்த கிடையாது, இது பார்த்தா சிமிலி பலகாரன்றாங்க.
சிம்மிலி பலகாரம்.
யார் அந்த சிமிலின்னு கேட்டா வேர்க்கல்ல கள்ளப்பருப்பெல்லாம் உரல்ல போட்டு உலக வச்சிடலாம், இடி இடி இடிச்சு இது நல்லா புடிச்சு சேகர் பலகாரன்றாங்க.
ஆ ஆமாடா, அந்த காலத்துல அதான செய்வாங்க. ஆ ஆ
எனக்கு முன்ன பின்ன சாப்பிட்டதில்ல, எனக்கு அது களிமுத்தனா களிமுத்து தான் நம்பர்.
ஆமா உக்காந்துருக்க.
கோச்சிக்கினே உக்காந்துக்கிறேன். என் மாமியார கம்முன்னு போய் பத்துட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன் பாவம், என் ஓத்துல பசி எடுக்குது,
பத்துட்டாங்க. ஆ ஏய் வயித்துல பசி எடுக்குதுடா.
பசி வயிற்று கலாருது.
ஆமா.
நான் என்ன பண்றதுன்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆமா தூங்கிட்டாங்க.
அடே மாமியார் தூங்கிட்டாங்க, பொண்டாட்டி தூங்கிட்டா, நம்மள கம்முன்னு போய் படுத்துலான்னு சொல்லிட்டு நான் பாய் எடுத்துக்க நேரா பெட்ரூமுக்கா போறேன் அம்மா.
ஆ போற
பாய் விரிச்சு போட்டு படுக்கிறேன்.
படுக்கிற.
திறந்து ஒண்ணு பாக்குறேன், எனக்கு தூக்கமே வரலையமோ, பசி எடுக்குது.
ஆ தூக்கம் வரல, பசி காரணம்.
நான் என்ன பண்ணுவேன் பாவம் ஏம்மா, இந்த சிமிலி இடிச்சு வச்சுக்கிறாங்க பாரு உரல, அந்த உரல பக்கத்துல தாங்க இருக்குது.
ஆ ஆ ஆமா. எங்கடா?
ஏய் சிமிலி இடிச்சு வச்சுக்கிற உரல, அந்த சிமிலி வாசனை கொஞ்சம் கொஞ்சமா என் மூக்குக்கு ஏறுது, என் பசி கலாருது.
ஆ ஏறுது. ஆ
இதெல்லாம் இதுக்கு மேல பார்த்தா வேலை ஆகாது.
வேலை ஆகாது.
பொண்டாட்டி மாமியார் தூங்கிட்டாங்களே, ஆக நானும் உரல உள்ள கையை விட்டு வாரி வாரி போட்டு டா சிமிலிக்குது அந்த உரல.
ஆ எங்கடா கை விட்ட? இங்கயா? அடச்சி கை பாவன் அப்படி காட்டுற.
தப்பா எடுத்துக்காதம்மா, விட்ட உரல உள்ள கையா அப்படியே எடுத்து என் வாயில வச்சு போறா.
ஆ கைய. ஆ
ஐயோ என்ன டேஸ்ட்ன்றா, உங்க வீட்டு டேஸ்டா எங்க வீட்டு டேஸ்டா, அற்புதமாக்குது.
ஆ ஆமா. ஆ
இதெல்லாம் கை விட்டு சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்காது.
இருக்காது.
நேரா தலையை உள்ள விட்டு நாக போட்டு நக்கலாம்.
ஆ டேய் அது குருவாடா.
அட சிமிலி பழகாத்துமா, விட்ட உரல உள்ள தலையா மொத்த சிமிலி பழகாத்து சாப்பிட்டேன்மா.
ஆ தலைய சாப்பிட்ட.
சாப்பிட்டு என் தலையை வெளியே எடுக்கிறேன்.
டேய் நாக ஓட்டியா?
எப்பா முடிஞ்சு வரைக்கும் நம்ம விட முடிச்சு அதில் சிமிலி பழகாத்தா சாப்பிட்டு தலையை வெளியே எடுக்கிறேன்.
அப்புறம்
எடுக்கிற
என் தலை வெளியே வரலையே.
தலை வெளியே வரல. என்னடா செய்த?
ஐயோ என் அந்த உரல் உள்ளே இருந்தாலும் மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு.
அசந்து கிச்சிந்து பாக்குறேன், தலை வெளி வர மாதிரியே தெரியல.
பாக்குற. ஆ
அப்பதான் என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஆ என்ன?
அடடே மாமியார் விட்டு பேங்கட வாசப்படி காலியாகுது, அப்படி இசுக்குன்னு போடலாம்னு சொல்லிட்டு இந்த உரல மாட்டிக்கினே அப்படியே இசுக்குன்னு போறமா மாமியார் விட்டு பேங்கட வழியா.
ஆமா. ஆ ஆ இஷ்டக்குனே போற.
எம்மா எப்படியோ போன பாரு.
போன.
ஏம்மா எனக்கு நைட்ல தூங்கும் போது ஒரே ஒரு கெட்ட படுக்கிறது அம்மா.
ஆ என்னடா?
ஐயோ உள்ள ஒண்ணுமே போட மாட்டேன்.
ஏய் சி, அதெல்லாம் வந்து வெளியே சொல்லுவாங்க.
இல்லம்மா நைட்ல தூங்கும் போது அப்படிதான் இருப்பேன்.
பூதேவி. ஆமா.
ஒரே ஒரு வேஷ்டி கட்டு படுப்பேன் பாரு, அந்த மாதிரி மாமியார் வீட்டுல படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ படுத்த.
ஐயோ அம்மா அந்த வேஷ்டி கட்டின்னு போறேன் பாரு, வேகன வழியா போற வேலை வேஷ்டி உருக்கிச்சு.
ஆ போற. என்னடா செய்த பாவி?
அத்தை வேற ஏன் கேக்குற, வேஷ்டி உருகிற நான் பிறந்த மேனில போயினுக்கிறேன் அப்படியே பேன்னு அப்படியே போற பாரு.
கேக்குற. ஆ
சரியா எங்க மாமியார் விட்டு மாட்டு கோட்டா வந்துச்சு.
வந்துச்சு.
மாட்டு கோட்டாவோட இந்த உரல் ஸ்டாப் ஆகி போச்சு.
ஆ ஐயோ
அங்கேயே மாட்டுக்கு நின்னுக்குச்சு. நான் அங்க மாடு மாதிரி நாலு கால பாய்ச்சல் நின்னுங்கிறேன் அம்மா. அன்னைக்குன்னு பார்த்து மாடு அறுத்து ஓட்டுக்குது மாதிரி இருக்குது.
ஐயோ
சரி ஏன் மணி 4 மணி ஆச்சு அம்மா.
4 மணி ஆகுது.
4 மணி ஆச்சுன்னா என் மாமியாருக்கு பால் கறக்கிற வழக்கம் இருக்குது.
ஆமா ஆமா, காலையில பால் கறப்பாங்க.
ஐயோ மணி 4 மணி ஆனோன்னு என் மாமியார் ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கின்னு ஐயோ அந்த அறுத்துன்னு போன மாடு தென்னு வந்துருக்கிறாங்க என் மாமியார்.
ஆ எடுத்துக்கினு. ஐயோ.
ஏம்மா நான் அங்க 4 காலு பாய்ச்சல் நிக்கிறேன்னு எங்க மாமியார் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த மாடு இங்கதான் அங்கதான் கட்டி நச்சுக்கின்னு திப்பு திப்புன்னு வந்து மாடு முறைச்சு முறைச்சு பாக்குறாங்க.
ஆ ஆ என்ன நினைச்சாங்க? ஆ ஆ
அடே மாமியார் நம்மளை கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தா என் மாமியாருக்கு மாலைக்க நாட்டங்குது அம்மா.
ஐயோ.
ஐயோ என் மாமியார் வந்தாங்களே சும்மா வந்தாங்க, வர வழியில அந்த கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க.
ஆ ஆ அவுத்து விட்டாங்க.
அந்த கம்யூனிட்டிக்கு போந்த கண்ணுக்குட்டி ஆத்தா யாரு மனுஷன் யாருன்னு தெரியக்கூடாது.
தெரியாது.
அந்த கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க பாரு, அதுக்கு பால் குடிக்கிற ஞாபகம் வந்துக்குது மாதிரி இருக்குது.
ஆ ஆ
அவுத்து விட்டாங்க பாரு, திப்பு திப்பு
முடியாது.
ஏம்மா நான் 4 கால பாய்ச்சல மாடு மாதிரி நின்னுங்கிறேன் பாரு, நான் தான் மாடு நச்சுக்கினேன், அது வந்து ஒரு முட்டை முட்டைச்சு பாரு.
ஆ அட பாவி, டேய் என்னடாச்சு?
ஐயோ உள்ளகிறதெல்லாம் கலங்கி போச்சு அம்மா எனக்கு.
ஆ ஐயோ அட பாவி.
என் மாமியார் சும்மா இருக்கிறாங்களா, நேரா போய் அந்த கண்ணுக்குட்டி கட்டிட்டு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கின்னு பக்கத்துலயே வந்துருக்கிறாங்க.
ஆ கட்டிட்டு வராங்க.
என்ன நினைச்சுக்கின மாடுங்க தாங்க இது மாதிரி இருக்குது, மாட்டுக்கு பால் கறக்கலான்னு வர்றாங்க.
என்னன்னு? ஆ ஆ
அந்த சொம்பு நிறைய தண்ணியை உள்ள கையில ஊத்திக்கின்னு எத்துன்னு அடிக்கிறாங்க எனக்கு பொழிச்சு பொழிச்சு தண்ணிய.
ஊத்திக்கின்னு என்ன தண்ணியா? ஆ அடிக்க அடிக்க எம்பகுது.
என் மாமியார் என்ன அடிக்க அடிக்க எனக்கு அப்படியே தெம்பா இருக்குது அம்மா. இதோட விட்டுடுவாங்க வீட்டுக்கு ஓடிலான்னு பார்த்தா எங்க மாமியார் பால் கறக்கிறதுக்கு வராங்க என்கிட்ட.
ஆ பார்த்தா ஊக்காளியா? டேய்.
எட்டு என் மடியில கை வச்சாங்க பாரு, கூட்டினாங்க 3 ஊரு.
ஆ ஆ
போன வாரம் நான் பசு மாடு வாங்கினேன்.
ஆமா.
மாடு வாங்கும் போது 4 காம்பு இருந்துச்சு, இப்ப 3 காம்புக்கான ஒரே காம்புக்கு தான்.
ஆ இதெல்லாம் ஒரு கதைன்னு வந்து சொல்லிக்கிறியாடா? டேய், என்னடா சொல்ற?
இல்ல
ஏன்டா காலத்தாமதம் கேட்டா இதெல்லாம் ஒரு கதைன்னு வந்து சொல்லுங்கிறியே, எது?
நான் தான் சொல்றேன், நீயும் புண்ணாக்கு துணுலாடு கேட்டுக்கிற தகுமா?
என்னடா கனவா?
ஏம்மா இதெல்லாம் கனவு எம்மா, ஏஞ்சு பாக்குற மொத்தம் ஒரே கனவா போச்சு.
அட பாவி, கனவா? இப்ப நிஜமே சொல்லி இருக்க.
ஏம்மா இதுக்கே அப்படின்றிய, இந்த கனவுல எனக்கு மாமியார வந்தது யாருன்னு கேட்கலையா?
யாரு?
நீ தான்.
அவன் மூஞ்ச பாரு அவனுக்கு.
சரி காரி முடிஞ்சு விடு, மாமியார் காரி காத்தால பாத்துக்கலாம்.
ஆமா.
வந்து வெளிய விட்டு பந்த கால பிடிக்க கூடாது.
டேய், ஆனந்தமே யாரை சந்திக்க வேண்டும்?
ஒண்ணு இல்ல, உங்க வீட்டுக்கார இருக்கிறாரு, உங்க ஆம்படியா.
ஆமா, என் கணவர் தான். டேய் சீ, என்னடா சிரிக்கிற?
என்ன இல்ல என்ன உங்ககிட்ட போயிட்டு வர சொன்னாரு.
ஏய் சீ, என்னடா சொல்ற?
ஏம்மா அம்மா இந்த மாதிரி நந்தவனத்துல இருப்பாங்க, நான் சொன்ன சொல்லு ஒத்துப்பாங்க, போயிட்டு வாடான்றாரு.
என்ன பேசுற? ஆமா. என்னத்துக்கு என்னத்துக்கு ஒத்துப்பாங்க?
இரு, இரு. நல்லா புடிச்சு நடிக்கிறம்மா சாமான. யா உன்னை கையோட ஐசியமா சொன்னாங்க.
கையோட அழைச்சு
கணவரை பார்க்கணும், புறப்பட போகலாம்.
அத்தா.
கனகவல்லி,
பாதம் பணிந்தேனே என் சாமி, பாவை நான் தானே.
கொஞ்சம் மைகடிங்க. மைகடிங்க.
பாதம் பணிந்தேனே பாவை நான் தானே,
பாதம் பணிந்தேனே என் சாமி, பாவை நான் தானே. உன்னை நினைத்தேனே என் சாமி, உனக்கு
உன்னை துதித்தேனே என் சாமி. பாதம் பணிந்தேனே என் சாமி, பாவை நான் தானே. பாதம் பணிந்தேனே என் சாமி, பாவை நான் தானே.
பாதம் பணிந்தேனே என் சாமி, பாவை நான் தானே.
சாமி பாவை நான் தானே, உன்னை துதித்தேனே.
உனக்கு நான் தானே. பாதம் பணிந்தேனே சாமி, பாவை நான் தானே. என்னங்க கனகவல்லியை வாழ்த்துங்க.
கனகவல்லி, நீ இன்று போல் என்றும் நலமாக இருக்க வேண்டும்.
அத்தான் அப்படியாகட்டுங்க.
கனகவல்லி, உன்னை நான் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அத்தான் எதற்காக?
நமக்கோ திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டன.
ஆமா.
அப்படி இருந்தும் இந்த திருமண நாளை வெகு விமர்சை கொண்டாட வேண்டும்.
அப்படியா?
அத்தனை ஏற்பாடு செய்திருக்கேன்.
சரிங்க.
கண்டுபிடிக்க ஓடி வா.